நீ என்ன செய்வியே ஏது செய்வியே எனக்கு தெரியாது. அடிச்சா கிண்ணன்னு ஏறணும், அப்படி ஒண்ணு போடு.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும், கண்ணே எனது பேரு ஒரு தரம் சொன்னா நின்று எழுந்திடும்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் நாம் தமிழர் கட்சி தலைமை உறுப்பினர் சீமான் அவர்களுமான சந்திப்பு.
சரி சரி, விஷயத்த சொல்லு.
என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க?
இப்ப இந்த ரஜினியை சந்திச்சீங்க, அதை குறித்து.
இந்த சமுதாயத்தில் நடக்கிற பல புரட்சிகரமான விஷயங்களுக்கு நான் உடந்தையா இருக்கிறதுனால போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப தொல்லை கொடுக்கு.
அது அன்பின் காரணமாக ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு.
ம், இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
அது அன்பின் காரணமாக ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு.
பிளாஷ்பேக்.
இமயமலைக்கு போறதை விட்டுவிட்டு இந்த வேலை உங்களுக்கு வேண்டாம்னு நம்ம சொன்னா கேட்கறது இல்ல. நான் வருவேன், ஒரு வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டில் கூட நிறைய வெற்றிடம் இருக்குது, வெற்றிடம் இருக்குது, வெற்றிடம் இருக்குது, என்னத்தை வெற்றிடம்?
அவ்வளோதான். அதில் அரசியல், திரைப்படம் எல்லாம் குறித்து பேசிக்கிட்டோம், அவ்வளோதான்.
வேண்டாம்ப்பா, உன்னோட திருவிளையாடல இதோட நிறுத்து.
நேற்று ரஜினி சந்திச்சிருக்கீங்க, அவருடைய ரசிகர்கள் நம்ம இருக்க விஜய்க்கு எதிராக இருக்கிறதுக்கு சார்.
நீயா நீ இருக்கேன்னு வெளியே ஒரு போடு போடக்கூடாது. நீ இருக்கேன்னு தெரிஞ்சா நான் வந்திருக்க மாட்டேனே.
கேள்வி கேட்கறதே உங்களுக்கு ஒரு அசிங்கமா தெரியலையா?
நான் போறேன்.
நீங்க அப்படிலாம் பேசக்கூடாது. நாங்க அன்பான மரியாதையான சந்திப்பு.
அன்பே இல்லாத நீ அன்பை பத்தி ஏன் பேசுற?
அதை போய் அவருக்கு எதிராக இவருக்கு எதிராக ஏன் அவ்வளவு சிந்தைப்படுத்தி ஒண்ணு ஒன்னையும் சிந்திக்கிறீங்க? அப்படிலாம் யோசிக்காதீங்க.
பிளாஷ்பேக்.
இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது.
உனக்கு அறிவு இருக்கா? நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு. இல்ல இல்ல சொல்லு சொல்லு சொல்லு. உனக்கு அறிவு இருக்கா?
எல்லாருக்கும் சேர்த்தா நடிக்கிறது மட்டுமே நாடாள தகுதின்னு நினைக்கிற ஒரு கொடுமை இருக்குல்ல, அதை இதோட முழிக்கணும்னு நாங்க நினைக்கிறோம்.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
நிறைய இடங்கள்ல தனி மனித தாக்குதல் பண்றதாக விமர்சனங்கள் இருக்கு. நானும் கூட ஒரு சில வீடியோக்கள்லாம் பார்த்திருக்கேன்.
ஒருபோதும் தனி மனித தாக்குதல் ஈடுபட்டதில்லை.
What is sudden surprise?
ஏதாவது இந்த முண்ட வெண்ட கலப்ப ரஜினிகாந்த் தெரியுமா சொல்லு? ஏதாவது தெரியுமா சொல்லு? ஏதாவது எழுதணும். உன்னையெல்லாம் உங்க ஆத்தா கன்னிப்பால் விட்டு கொண்டிருந்தா இந்த நிலைமை இருக்காதா உங்க ஆத்தா? உம்மா உம்மா உம்மா.
ஒருபோதும் தனி மனித தாக்குதல் ஈடுபட்டதில்லை.
Yes, this is sudden surprise to me also.
சங்க அறுத்து போட்டுவோம். சங்க என்ன மராட்டிய மண்ண பிழைச்ச பரதேசி நாய், கர்நாடகாவில் பிறந்த நாய் தமிழ்நாட்டில் வந்துகிட்டு ஒரு தமிழனை கைது செய்யணும், கட்சியை தடை பண்ணணும். வேற மொத்த சங்க அறுத்து போடுவோம், மொத்த சங்க அறுத்து போடுவோம்.
டேய் டேய்,
தலைகீழா நடக்காத, விழுந்துட போற.
போறாம
ரஜினிகாந்த் ரசிகர்கள் உங்க பத்திரமா வீட்டுக்கு வந்துக்க, வெறி பிடிச்சு நிக்கிறோம். உன் மண்டை இருக்கிற மண்டை ஓட்ட காட்டிட்டு போயிருவோம்.
ஒருமையில பேசுவது, கேவலமாக பேசுவது, கெட்ட வார்த்தையில பேசுவது வந்து இந்த கட்சியில நீங்க என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? ஒருபோதும் தனி மனிதர் தாக்கல் ஈடுபட்டதில்லை.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
உன் மருமகன் தனிச்சு ஒரு பொண்டாட்டி கட்டாம ஊர்ல இருக்கிற பொண்டாட்டி புறம் கட்டி அமலாபால் தாலி வந்து அத்தனை போய் தாலி ஆத்துக்கிட்டு இருக்கான். அந்த கண்டிக்க வக்கில்ல.
என்ன பழக்கம் அது? என்னடா பழக்கம் அது?
உன் மகன் சௌந்தர்யா கல்யாணம் கொடுத்த பிள்ளை, கல்யாணம் கட்டி கொடுத்த இடத்துல வந்து தாலி எடுத்து வந்து எவன் கூட இருக்கானே தெரியல. அதை கண்டிக்க வக்கல உனக்கு.
இந்த கன்றாவிய உங்களுக்கான இந்த நிலைமை.
உன் மகன் மூத்த மருமக ஐஸ்வர்யாவுக்கு பிறந்த பிள்ளை பிள்ளை யாருன்னு எங்க அண்ணன் சிம்பு ஒரே ஒரு பேட்டி கொடுத்தாங்கன்னா உன் ஒட்டுமொத்த குடும்பம் நாண்டுகிட்டு தானே சாகணும், நாண்டுகிட்டு சாகணும்டா.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றிய, அசிங்கமா இருக்குடா.
கல்யாணம் முடிஞ்சு ஆறு மாசத்துல பிள்ளை பத்து மகன் ரஜினிகாந்த் மகன்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஒருமையில பேசுவது, கேவலமாக பேசுவது, கெட்ட வார்த்தையில பேசுவது வந்து இந்த கட்சியில நீங்க என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? ஒருபோதும் தனி மனிதர் தாக்கல் ஈடுபட்டதில்லை.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம். நீங்க சங் பரிவாரங்கள்ல இருந்து இவங்க சங்கி சங்கிங்கிறாங்க.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
சொங்கி பயல்களா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? செருப்பு பாரு, எப்படிப்பட்ட செருப்பு பார்த்துக்க.
Paragon office footwear, Paragon पहनो।
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும். பைத்தியம்.
யார் வேணாலும் ஆளலாம்னா சோனியா காந்தி ஏன் பிரதமர் ஆக்கல? நீ ஏன் ஆக்கல? அவர் வெளிநாட்டுக்காரி. அது மாதிரி தான்டா எங்களுக்கு ரஜினிகாந்தும். அது மாதிரிதான், அது மாதிரிதான் ரஜினிகாந்த் கேட்டு சொல்லு, நெடுவாசல் எங்க இருக்கு, கதிராமங்கலம் எங்க இருக்கு?
சரிப்பட்டு வர மாட்டோம். என்ன பேசாம இருக்கீங்க, கிளம்புங்க. அட பாவி, இதுதான் முக்கியம். அடே அடே அட இருங்க. ஏய், எவன்டா கூமுண்டிய வாயில அடிக்கிறது?
எங்க இருக்கு கச்சத்தீவை மீப்பியலா கொடுப்பீங்களா? அதான் எங்க அப்பா பாரதிராஜாட்ட கேட்டேன். முதல்ல மகனே அவர் கச்சத்தீவு எங்க இருக்குன்னு கேளுனாரு. உனக்கு தெற்கு தெரியுமா, வடக்கு தெரியுமா, மொக்கு தெரியுமா, முனை தெரியுமா? தமிழ்ல எத்தனை எழுத்துன்னு ஒரே எண்ணத்துல யாரும் கேட்காம சொல்ல தெரியுமா?
எத்தனை எழுத்துன்னு சொன்னா ஆட்சி பொறுப்பை வாங்கி கொடுத்துருவியா? மூடிட்டு போடா.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
உயிரெழுத்து எத்தனை, மெய் எழுத்து எத்தனை, உயிர்மெய் எழுத்து எத்தனை தெரியாதுல்ல? போயிட்டே இறங்கிட்டு போ, தேவையில்லாது. நானா சொல்றேன்.
என்ன நாயா சொல்லிட்டு இருக்கு?
நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, இதுல ஊழ இட்டுக்கிட்டு வேற வருதா?
சீமான் போராளி, அவருடைய சில கருத்துக்களை கேட்டு நான் பிரமிச்சு போயிருக்கேன்.
இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது.
சிறுவதிலிருந்தே நான் மிகவும் நேசித்த ஒரு திரை கலைஞர்.
இந்த பாரு, இந்த நக்கலு, நயாண்டி, எடக்கு மடக்கு, எகடாசி, குத்தலு, குசும்பலு இதெல்லாம் பொள்ளாச்சியில வச்சு புதைச்சிட்டு வந்துரு.
ரஜினிகாந்த் என்கிற ஒரு புகழ்பெற்ற திரைக்கலைஞன் மீது அளப்பெரிய அன்பு மதிப்பு உண்டு.
நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஐயோ ஐயோ.
ஆனால் எங்க கொள்கை முடிவு, எனக்கு தகப்பன் என்பவன் பெத்தவனா இருக்கணும், தலைவன் என்பவன் என் ரத்தவனா இருக்கணும். அதுல
அற்புதம் ஆவாரம்.
என் மொழி புரியாதவன் எனக்கு இறைவனா இருக்க முடியாது, என் வழி உணராதவன் எனக்கு தலைவனா இருக்க முடியாது. இதுதான் எங்க தத்துவ நிலைப்பாடு. அதுல அதுல எங்களுக்குள்ள இந்த அரசியல் போர் எப்பவும் நடக்கும்.
ஏண்டா வாடாங்கிற போடாங்கிற என்னடா நினைச்சிட்டு இருக்கிற? மீசையை பிடிச்ச முடுக்க நான் கசாப்பு கடையில வேலை பார்த்தவன்டா, வெட்டி கொண்டு போடுவான் படுவா.
பெண்களோட போட்டி போடுவார்கள் இங்க யாரு? உங்களோட மல்லுக்கட்டு மீசை ஜெயிக்காது.
விஜயண்ணா வீட்டுல பிச்சை எடுத்து எடுத்து பார்த்தாச்சு, அது எதுவும் வேலைக்கு ஆகாதுன்னு அடுத்ததா போஸ்ட் கார்டன்ல ரஜினி சார் வீட்டுல போய் பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு போயிட்டீங்களா மிஸ்டர் சீமான்?
ஓகேனா டீல், இல்லைனா பிரியாணியை சாப்பிட்டுட்டு பெட்ரோல் கன்வீன்ஸ் வாங்கிட்டு போய்கிட்டே இருப்பான் இந்த கேங் லீடர்.
விஜயண்ணங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு வேற எந்த வழியும் கிடைக்கலையா? ரஜினி சார் யாரு அப்படின்னு ஞாபகம் இருக்கா?
கஷ்ட காலம், கர்மம் கர்மம், இந்த கன்றாவி எல்லாம் பார்க்கணும் என் தலையெழுத்து.
அவங்க அரசியலுக்கு வரேன்னு சொன்ன உடனே உங்க வாய் தான் சொல்லுச்சு, அவர் கன்னடாக்காரு, அவர் மேல உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு வறுத்தெடுத்து பார்க்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் அப்படின்னு மேடை மேடையா அவரை கொச்சப்படுத்தீங்களே, அதை மறந்துட்டா போய் நேத்து அவர் வீட்டுல பிச்சை எடுத்துட்டு நின்னுட்டு இருக்கீங்க.
செம்ம காமெடி இல்ல?
அசிங்கமா இல்ல? ஏன்னா கேவலமான ஒரு பொழப்பு மிஸ்டர் சீமான் உங்களுது. விஜய் அண்ணங்கிட்ட தப்பிக்கணும் ரஜினி சார் காலில் போய் விழுறீங்க, உங்க மேல நான் வந்து வழக்கு கொடுத்தா திமுக காலில் போய் விழுறீங்க, உங்களை யாரும் நம்ப மாட்டாங்க மிஸ்டர் சீமான்.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு உங்க எல்லாரையும் சூளத்தாலேயே குத்தி மூலத்தை வர வச்சிருவேன்.
தமிழ்நாடு மக்கள் கிட்ட சொல்றேன்னு, யாரும் சீமான நம்பாதீங்க. நான் அவரோட முதல் மனைவி அப்படின்னு தான் உலகத்துக்கே தெரியும். என் வாழ்க்கையவே சீரழிச்சு கர்நாடகால தூக்கி அனாதையா போட்டிருக்காரு.
இவன் தானே அவன் பாருங்கோ. அவனே தாண்டி இவன். என்ன அவனோட சுவாச காத்து கூட நம்ம மேல விழப்படாது. ஆத்துக்கு போய் தலை முழுகலாம் வாங்கோ. பாவி சண்டாளா காமாந்தகாரா.
எங்க அக்கா நடக்க கூட முடியாம பேரலிசிஸ் ஆன மோசமான நிலைமையில இருக்காங்க. அந்த நிலைமையில கூட போன வருஷம் வந்துட்டு நான் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்துட்டு மதுரை செல்லமன்றவனை வச்சு வீடியோஸ் வாங்கின்னு என்னை ராவும் பகலுமா டார்ச்சர் பண்ணி எடுத்தாரு.
செருப்பு, தொடப்புக்கிட்ட, உலக்க எல்லாமே வீட்டுக்குள்ள இருக்கு. எதா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வந்து கதவை சாத்தி அடிச்சுன்னு வைங்க, விஷயம் வெளியில தெரியாம இருக்கும் இல்லையா?
அதை தாங்க முடியாம தான் நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னையும் திமுகவையும் கேவலமா மேடை மேடையா பேசிக்கிட்டு மக்களை ஏமாத்திட்டு சுத்திட்டு இருக்கிறாரு.
தலை கோயிலுக்குள்ள போய் விடும்.
யாரும் சீமானை சப்போர்ட் பண்ணாதீங்க, ஓகே? தயவு செஞ்சு மீடியா இந்த வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணுங்க. நான் ஏமாந்த மாதிரி தமிழ்நாடு மக்களை சீமான் கிட்ட ஏமாறதுக்கு நான் விடவே மாட்டேன்.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
நான் எப்போ வருவேன், எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது.
சூப்பர் ஸ்டாருங்கிறது ஒரு பட்டம் தம்பி, அது பட்டயம் கிடையாது, கல்வெட்டு எழுத்து கிடையாது.
ஐயோ, விஸ்வரூபம் கமல் ரேஞ்சுக்கு யோசிக்கிறியாப்பா?
அந்தந்த காலத்துல தியாகராஜ பாகவதர் இருந்தாங்க, அதற்கு பிறகு ஐயா எம்ஜிஆர் வந்தாங்க, அதற்கு பிறகு ஐயா ரஜினிகாந்த் வந்தாங்க. இந்த தலைமுறையில தம்பி விஜய் உயர்ந்து நிற்கிறாரு. அதை ஏற்கணும், யதார்த்தம் தானே.
அங்கே நிறுத்து, அங்கே நிறுத்து.
குறி வச்சா எற மாத்தி விடணும்.
சரிதானே? இன்னைக்கு இருக்கிறதுல அதிக வியாபாரம் அவருக்கு தான், அவர் வசூல் அவருக்கு தான், அவருக்கு தான் பெண்கள் குழந்தைகள் நிறைய விரும்பி பார்க்குற இது இருக்குது. அதுவும் யதார்த்தத்தை ஒத்துக்கணும்ல. ஏன் ஒரு தமிழன் சூப்பர் ஸ்டார்னா உங்களால் தாங்க முடிய மாட்டேங்குது?
என்ன கிச்சு கிச்சு முட்டினா கூட இதுக்கு சிரிப்பு வராதியா?
என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவர் தான் இன்னைக்கு உயர்ந்த நிலையில் இருக்கிறாரு, அவர் ஆமான்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. அது ரஜினிகாந்தே அதான் சொல்லுவார், அவரே தான் சொல்ற ஒத்துக்கிறாரு.
பிடிக்கலன்னா மூஞ்சி மேல சொல்றேன், மூஞ்சி மேல.
தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் இனிமே என் தம்பி சிலம்பரசன் தான்.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா என்னன்னு தெரியலையே.
மூணு படம் எடுக்கிறதுன்னு முடிவு எடுத்திருக்கேன் அவனை வச்சு. மூணு படம், அதோட பல பேர் நெஞ்சு வெடிச்சு செத்துருவாங்க.
நீ இது வரைக்கும் இந்த அண்ணாமலை நண்பரை தான் பார்த்திருக்க. இனிமே நீ இந்த அண்ணாமலை விரோதியா பார்க்க போற. இந்த நாள் உன்னுடைய கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ.
பொண்ணு எடுத்துறதுன்னு ரெண்டு பேரும் முடிவு எடுத்திருக்கான். பார்த்தே அவன் தான் ரியல் சூப்பர் ஸ்டார்.
அது முடியாது.
உனக்கு டச் அப் பண்றது பெருமைப்படுறப்பா. ஜெயிலுக்கு போறவனுக்கு ஒரு லட்சம் கிடைக்குது. எனக்கு ஒரு பப்ளிசிட்டி நீ தான்ப்பா ஏற்பாடு பண்ணு.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன். நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன்.
வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். என்னை குடும்பம் போல் பாதுகாத்த நண்பர்களுக்கு நன்றி. என்னுடைய வழக்கறிஞர்களுக்கு நன்றி.
என்ன நண்பா, ஏன் ஆளை சேர்த்து அடிச்சுக்கிட்டு இருக்க நீ?
நீ கண்ணாடி போட்டு பாரு, அது யாரு?
நீ கண்ணுல நல்லா விரல விட்டு தொடச்சிட்டு பாரு, அந்த ரோஸ் கலரு ஏன் ஆளுப்பா?
தம்பி, அது ஏழுப்பா.
டேய் அண்ணா, அது நம்ம ஆளுடா.
டேய், அது ஏழு.
டேய், நல்ல உள்ள உனக்கு.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
அரசியல் வித்தியாசம் பாராமல் எனக்காக ஆதரவு தந்த அனைத்து தலைவர்களுக்கும் நன்றி.
யார் யா இதை எழுத சொன்னது? நானா? எப்ப
சார்? உங்க லெட்டர் பேட்ல உங்க கையெழுத்து இருந்தது சார். சந்தேகப்பட்டு உங்க பிஏ கிட்ட கேட்டோம் சார். அவர் நீங்க போறீங்களா இல்ல வேற பத்திரிகை கொடுக்கட்டான்னு மிரட்டினார் சார். அதான்
ஏ ஒரு சிடுமுஞ்சி நினைச்சு வந்து ரொமான்ஸ் இருக்கு போல் இருக்கு அப்படின்ட்டு ரொமான்ஸ் இருக்கு போல் இருக்கு அப்படின்ட்டு.
என்னை உயிருக்கு உயிராக நேசிக்கும் தமிழக மக்களுக்கு நன்றி.
ஆனா ஒரு விஷயம் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்கிட்ட எவ்வளவு அடிச்சாலும் அப்பரு லோயரு மிடில்ல கை வைக்க மாட்டேங்கிறாங்க. அந்த வகையில தமிழனை பாராட்டணும்பா. வரட்டா, எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியா இருக்குடா.
ஐரா, அந்த ஆளு சொல்றது உண்மையா?
ஆந்திரா தெலுங்கானா மக்களுக்கு மிகப்பெரிய மனம் மிகுந்த நன்றி.
அப்ப இன்னைக்கு நீ தான் என்ன பத்தி கேவலமா பேசியிருக்க. பேயி இந்த ஓன ஆள் நடமாட்டமே இல்லாத இடமா பார்த்து அடிச்சு சாப்பிடு.
புழல் சிறையில் என்னை நன்றாக நடத்திய அனைவருக்கும் நன்றி.
அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா, இவன் ரொம்ப நல்லா ஒரு வார்த்தை சொல்லிட்டான். நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் தான் அடிக்கிறது.
எல்லாவற்றுக்கும் மேலாக சிறு குரலாக இருந்த என்னை சீரும் புயலாக மாற்றிய அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல அது ராங்கா விழுந்து.
சிறு குரலாக இருந்த என்னை
சீரும் புயலாக மாற்றிய
I would like to thank all the public who wrote in social media for me.
Less tension, more work. More work, less tension.
ஏ மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காஜி பண்ணிடுவேன்.
அண்ணே, குறைச்சு பேசாதீங்கண்ணே. நானு எஜுகேட்டட் ஃபேமிலி.
என்னது எச்சுக்கல ஃபேமிலியா?
నా కుటుంబ సభ్యులుగా ఉన్న తెలంగాణ ఆంధ్ర జనాలకి నేను నా మనస్ఫూర్తిగా కృతజ్ఞతలు చెప్పుకుంటున్నాను.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
உன் கூட வந்த கூட்டு களவாணி யாரா?
கூட்டு களவாணியா? மெயின் களவாணி அவன் தாயா.
யாரா அவன்? எப்படிடா இருப்பான் சொல்லி தொலைடா.
நான்சென்ஸ், கொஞ்சம் கூட மேனேஜ் இல்லாம.
Sorry sir, human nature.
ஆக்ரோஷமா ஆர்ப்பாட்டமெல்லாம் பேசினாங்க.
அதெல்லாம் சரியா?
அது அவங்க அவங்கள நீங்க கேட்கணும். எல்லாரும் போய்
நம்ம ஒரு மீட்டிங்ல ஒரே மேடையை பகிர்ந்துக்கிறோம்.
எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா? ஏற்கனவே
உலகம் பூரா சிரிச்சுக்கிட்டு இருக்கு. இதுல வேற இப்படி ஒரு
நாங்கள் அதாவது
அதுல பேசிய விஷயங்களை எல்லாம் மதுவந்தி ஏற்கிறாங்களான்னு கேட்கணும்ல.
இல்ல, சில விஷயங்கள் நான் ஏத்துக்கல தான்.
எதெல்லாம்
அந்த தம்பிக்கு தேவை உங்க உயிர் மட்டும்தானா?
ஓஹோ, அப்ப நான் முக்கியம் இல்ல, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அப்படிதானே?
மன்னிக்கணும் தம்பி, அந்த தம்பி போட்ட ஒரே கண்டிஷன் எந்த வகையிலயும் நான் உங்களுக்கு உதவ கூடாதுங்கிறது தான்.
கண்டிப்பா கஸ்தூரி பேசினதை நான் ஏத்துக்கல, கண்டிப்பா ஏத்துக்கல.
ஏத்துக்கல? ம்
இவதான்டா கிழவியோட பொண்ணு, புரியல? நம்ம அக்கா, நம்ம குடும்ப மானத்தையே கப்பல் ஏத்தினவ. அண்ணா, என் ரத்தம் கொதிக்குதண்ணா. ஒரே அடி ரெண்டு பேரும் க்ளோஸ். நான் உள்ள போயிடுறேன், நீ வெளில இருந்து கேஸ் பாத்துக்க.
ஒரு சமுதாயத்தை கொச்சப்படுத்துறதுங்கிறது தப்பு.
ம்
நான் அந்த மீட்டிங் எதுக்கு வந்தோம்? பிராமணர்களை பத்தி பேசாதீங்க, கொச்சப்படுத்தாதீங்க, அசிங்கப்படுத்தாதீங்கன்னு சொன்னதுக்கு தான் அந்த மீட்டிங்.
ஒண்ணு எழுதி போடணும். என்னடா
அந்த மீட்டிங்ல நின்னுகிட்டு தெலுங்கு சமுதாயத்தை கொச்சப்படுத்தினா அப்புறம் என்ன? What is the purpose? அந்த மீட்டிங்கோட பர்பஸே அது இல்லீங்களே.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா. அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பாக்கலாம். உன் ஜாதகத்துல கட்டமெல்லாம் கண்ணா பின்னடா இருக்கும். ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இழவு எடுக்கிறீங்க?
தெலுங்குக்காரங்களை எப்படிங்க நீங்க தப்பா பேசலாம்? தமிழ்நாட்டுல the second largest population Telugu community,
தீ சுடுன்னு திரும்ப திரும்ப வார்த்தையில சொன்னா புரியாது, விரல புடிச்சு சுட வைக்கும். சில விஷயங்களை சொல்றதை விட செஞ்சு காட்டினாதான் பிராக்டிக்கலா ஒர்க் அவுட் ஆகும்.
ஓகேங்களா? சோ நீங்க என்ன, அவங்க என்ன சொல்றாங்க, நான் ஹைதராபாத்ல போய் பொழப்பு தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஏன் அதை பத்தி கொச்சையா பேசணும்? உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு குடும்பத்தை தாக்கணும்னா தைரியம் இருந்தா அந்த பேரை சொல்லி தாக்கணும்.
பயப்படாத, பயப்படாதா.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றான்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
என்ன தலைவர, கோபாலு என்னைய மாதிரி தைரியமான ஆளா இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் பயந்தவன் தானே.
அதை செய்யல. ஒட்டு மொத்தமா பேசினது that was not that. அந்த மீட்டிங்கோட பர்பஸ் அது இல்ல. இன்ஃபேக்ட் அது நடந்ததுனால அந்த மீட்டிங்கோட பர்பஸே டிஃபீட் ஆயிடுச்சு.
அங்க பாத்தீங்களா, திருட்டு போய் வசமா மாட்டிட்டான் பாருங்க.
அருவா கம்போட நிக்கிறாங்களே. ஏ குலக்கட்டு, ஊர் விட்டு ஊர் வந்த இடத்துல கைய வச்சு அநியாயமா அனாதையா அடிபட்டு சாவ போறியடா.
என்ன பொறுத்த வரைக்கும்
கஸ்தூரி வந்து அந்த மீட்டிங்கோட பர்பஸே
கண்டிப்பா ஏன்னா டோட்டலா வேற மாதிரி டைவர்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
அடி கொம்மால எவன்டா அதே பாக்கெட்ல இருக்கிற ராக்கெட் எடுத்து என் ஜாக்கெட்ல விட்டுதே. டேய், ஒழுங்கான ஆம்பளையா இருந்தா ஒண்டி கொண்டி வாங்கடா. உனக்கு மூஞ்சில மீசனா எனக்கு முழங்கால மீசடா. அச்சு நெஞ்சில இருக்கிற மஞ்சா டானிக்கெல்லாம் உறிஞ்சு எடுத்துருவேன்டா. பாடு பாக்குறீங்களா?
மக்கள் எல்லாம் கூப்பிட்டு பிராமணர்களுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் வேணும்ட்டு நடத்தி அத்தனை பிராமணர்கள் அந்த மீட்டிங் அட்டன் பண்ணி எல்லாம் நடந்தும் கடைசியில மீடியால என்ன வந்துட்டு இருக்கு இந்த செகண்ட் வரைக்கும்?
எதுக்கு நான் கண்டுபிடிக்கணும், நான் கவலைப்படணும்? முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்க, அவன் ஒரு பப்ளிசிட்டி பைத்தியம். வேணும்னே காணா போவான். உடனே எல்லாரும் பதறி போய் கணேசா நீ எங்கடா இருக்க, நீ இல்லாம என்னால இருக்க முடியலடான்னு போட்டோவோட விளம்பரம் பண்ணணும்னு எதிர்பார்ப்பான்.
கஸ்தூரி தலைமறைவா இருக்காங்க, கஸ்தூரி மேல எஃப்ஐஆர், கஸ்தூரி மேல கேஸ், கஸ்தூரி இதை பேசினாங்க, கஸ்தூரி ஏன் வந்துச்சு? அவங்க பேசினதுனால தானே வந்துச்சு.
ஐயா ஐயா, என்னை காப்பாத்திராதீங்கய்யா, என்னை காப்பாத்திராதீங்க. நீங்க எல்லாரும் குரு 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 பாக்குறத பார்த்தா என்னை காப்பாத்திருக்கணும் பயமா இருக்கியா. நான் சாக போறேன், என்ன தடுக்காதீங்க சாமிகளா, என்ன தடுக்காதீங்க.
நான் சொன்னது என்னங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் மெயினா I was talking about social media trolling.
கேட்டுக்கொள்கிறேன். ஏன் இப்படி பாக்குறாரு?
அண்ட் ஏன் வெக்கப்படணும் சொல்லிக்க அப்படிங்கிறது என்னுடைய my personal belief. Telugu community attack பண்றதுக்கும் அந்த சப்ஜெக்ட்டுக்கும் என்ன கம்யூனி என்ன என்ன சப்போர்ட்?
ஒண்ணு எப்படி கோர்த்து வரேன்னு பாடுறா. சார் நான் உண்மையை சொல்றேன் சார், நாங்க ரெண்டு பேரும் தான் சார் கூட்டணி. ஏய் எதே இல்ல சொல்லியே முடியல, அதுக்குள்ள ஏன் பதற?
Where is the connect?
ஏன் கண்டிக்கல?
எப்படி அந்த மீட்டிங்ல நான் எப்படி கண்டிக்க முடியும்? I am not the convener of the meeting இல்லைங்களா?
ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங். ஏ என்ன பயம் இல்ல, கழுத்து கத்தியா வந்துரும்.
I myself am a speaker.
Kasthuri பேசுனது தப்புன்றீங்க.
ஆமா,
கஸ்தூரி ஒரு மேடையில பேசுறாங்க, குறைந்தபட்சம் அமைதியா இருந்திருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல. அந்த கூட்டம் மொத்தமும் ஆர்ப்பரிக்குது கஸ்தூரி அப்படி பேசும் பொழுது.
அப்படி பார்த்தா
அப்ப அப்ப என்ன பொருள் கொள்ள முடியும் மேம்? நம்ம பாக்குறோம்.
என்னன்னு கத்திய பார்த்தா கட்சி மாறிட்டீங்க.
பின்ன என்ன உங்க கூட சேர்ந்து சாக சொல்றியா? உசுறு முக்கியம்டா என் டவுசரு. டேய், எப்பப்ப பிரச்சனை வருதோ அப்பப்ப ஜம்ப் பண்ணி போய்கிட்டே இருக்கணும்.
We were not happy. ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சி பாத்துக்கிறோம், என்ன பண்ணணும் தெரியல. ஏன்னா அஞ்சு நிமிஷத்துல முடிக்க வேண்டிய பொண்ணு இருபது நிமிஷம் பேசிட்டு இருக்கா, நிறுத்த மாட்டேங்கிறா.
நீங்களும் உங்களை எனக்கு ஆத்திரங்கள் வருது.
இதுதான் நடந்தது. நான் அங்க இருந்தேன், ரைட் பிஹைண்ட் கஸ்தூரி நான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன்.
அதான் கண்டிக்கணும்ல பல மேடைகள்.
எப்படி நம்ம எழுந்திருச்சு?
இப்ப இப்ப மேம் அர்ஜுன் சம்பத்தை கூட பல முறை அவருக்கு ஒவ்வாத கருத்துக்களை யாராவது சொல்றாங்கன்னா
அதானி வாங்குறாங்க. யார் வளர்ந்தா? மூணு பெர்சன்டேஜ் பார்ப்பனர்களை தானே வளர்த்தீங்க. ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு எங்க ரெப்ரசன்டேஷன் இருக்கு? எங்க பிரதிநிதித்துவம் இருக்கு? இவருக்கு பார்ப்பனர்களை சொன்னா எவ்வளவு கோவம் வருது.
எட்டிப்போ, இதோ பைத்தியக்கார உள்ள வந்து கடிச்சு வச்சிருவோம் போல் இருக்கு.
வாங்க பேசுவோம். ஆமா, நான் கேவலம் சொல்லலையே, நான் கேவலம் சொல்லலையே, நான் கேவலம் சொல்லலையே.
இவன் பைத்தியக்காரன் சார், இது பாம்பு இல்ல கத்திரிக்காய் சார்.
கத்திரிக்காய், ஐயா என் கத்திரிக்காய் கொடுங்கடா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.